ராமேசுவரத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நூற்றி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு நாற்பது புள்ளி பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தெற்கு கரையூர் பகுதியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை சார்பில் நூற்றி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு நாற்பது புள்ளி பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதன் பின்னர் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜ மனோகரன், நகர்மன்ற தலைவர் கே இ நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, நகராட்சி ஆணையர் கண்ணன், சமூக நலத்துறை வட்டாட்சியர் அப்துல் ஜாஃபார், நகர்மன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தனுஷ்கோடி பகுதியில் ஏற்கனவே ஏற்பட்ட பேரிடர் இழப்பில் பல்வேறு இடங்களில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கவும், குடிநீர் திட்டப்பணிகளும் முழுமையாக நிறைவேற்றிட வனத்துறையின் மூலம் கள ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
புதுமை புதுமை அதுல சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஊர் மக்கள் கண்டிப்பா அது எல்லா பேனர்கள் பார்த்துட்டு அதுல.
அடுத்து நம்பர் ஐம்பது பிரியா. இங்க பாருங்க. அடுத்து அடுத்து முத்துமாரி. இங்க பாருங்க. அடுத்து இருபத்தி ஒன்பது வரிசை நம்பர் முப்பத்தி ஒன்னு விஜி. அடுத்து மாற்று ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை பயனாளி இருக்கிறவங்க.